அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elamparithi. இன்னைக்கு ஒரு ஸ்டோரி ஒன்று படிச்சேங்க. அந்த ஸ்டோரி படிச்ச உடனே உங்கள்ட்ட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு மனசு துடியா துடிக்குது. அந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி தான் இந்த ஸ்டோரி. இது உண்மையிலுமே நடந்த ஒரு தகவல். இந்த தகவல் நான்கு வயதுல இருக்கக்கூடிய ஒரு சிறுமிக்கு நிமோனியா காய்ச்சல் வந்து முதல்ல வந்துருது. நிமோனியா காய்ச்சல் வந்தாங்கன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒன்றரை வாரத்துல வந்து மீண்டும் வந்து நிமோனியா காய்ச்சல் வந்து அதிகமாயிருது. அதுக்கப்புறம் விஷ காய்ச்சல் பரவுது. மருத்துவர்கள் ரொம்ப கடுமையான கடுமையான போராட்டத்துக்கு மத்தியில வந்து அந்த குழந்தையோட போராட்டம் நடத்தி மருத்துவ சிகிச்சைலாம் கொடுத்து காப்பாத்திடுறாங்க. ஆனா அந்த குழந்தைய போலியோவில இருந்து காப்பாற்ற முடியல. அதனால வந்து அந்த குழந்தைக்கு வந்து கால் வந்து செயல்படாம போயிடுச்சு. ஆஹ் அப்படியே வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. ஒன்பதாவது வயதுல அந்த குழந்தை வந்து நான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. உடனே வந்து மருத்துவர்கிட்ட போய் பாக்குறாங்க. எங்க அம்மா இந்த மாதிரி என் குழந்தை வந்து நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க, வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப மருத்துவர் சொல்றாரு, பெராலிசிஸ் தாக்கிய குழந்தைக்கு வந்து நடக்க முடியாது, எப்பயுமே நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கைவிரிச்சாரு. எங்க அம்மா வந்து பயங்கர மனவேதனை அடைஞ்சாங்க. உடனே குழந்தையுமே சொல்றாங்க, அந்த மாதிரி சொல்லிட்டார் டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கும் பயங்கரமான அப்செட், மனவேதனை, இரவு பகல் தூங்காம யோசிச்சுட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நாள் தன்னுடைய கால்களில் இருந்த ரப்பர் பேடை வந்து தூக்கி விசிறிட்டு தன்னோட முதல் அடியை எடுத்து வைக்கிறாங்க. மீண்டும் தன்னுடைய பதிமூணாவது வயதுல பள்ளிக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. உடனே பள்ளிக்கும் போய் சேர்த்துடுறாங்க. பள்ளிக்கு போனதோட மட்டும் நிக்காம நான் விளையாட்டுல சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடி சார்ட்ட போய் சொல்றாங்க. அந்த பிடி சார் வந்து கேக்குறாரு, எப்படி நின்ற இடத்துல இருந்து ஈட்டி எறிய போறியா, நின்ற இடத்துலயே ஷார்ட் புட் போட போறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிண்டலா வந்து பதில் சொல்லியிருக்காரு. இல்ல சார், நான் ட்ராக்ல ஓட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது ட்ராக்ல ஓட போறியா அப்படின்னு ஆச்சரியப்படுறதுல ட்ராக்ல இறந்து இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்கூல் பள்ளியில நடக்கக்கூடிய காம்படிஷன்ல கலந்துக்கிறாங்க. எல்லாரும் கலந்து வெற்றி பெற்று பரிசு வாங்கிட்டு ஸ்கூலோட கிளாஸ் ரூமுக்கு வந்து போயிட்டாங்க. ஆனா அந்த குழந்தை கடைசியா ஓடி முடிக்குது. எல்லாரும் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஓடி முடிக்குது. இதே போன்ற இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து கடைசியா வந்த பெண் குழந்தை அவங்கதான். தன்னுடைய பதினைந்தாவது வயதில் பள்ளியில் மட்டுமல்ல உலக அளவில் நடந்த அத்தனை போட்டிகளிலும் முதல் பரிசை தட்டி சென்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அறுபதாம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில அஹ் உலகத்துல ஜெயிக்கவே முடியாதுன்னு சொன்ன ஓட்டப்பந்தய வீராங்கனையை வந்து நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்கிறாங்க. சரி, ஜெயிச்சிட்டாங்க. அதோட முடிஞ்சிச்சா? இல்ல. மதியம் நடந்த டூ ஹண்ட்ரட் மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலே வந்து தங்க மெடல் வாங்குறாங்க. சரி, அதோட முடிஞ்சிச்சா அப்படின்னா அடுத்து நடந்த அடுத்த நாள் காலையில ரிலே அதுல வந்து நட நடக்குது. அந்த ரிலே போட்டிலையும் முதல்ல ஓடி முடிச்சிங்களா ஓடி முடிச்சாங்க. கடைசி கட்டமா இவங்க ஓடுறாங்க. அப்படி ஓடும் போது தன்னுடைய கையில இருந்த பட்டன் வந்து கீழே தவறி விழுகிறது. அதை எடுத்துட்டு பார்க்கும்போது இங்க முன்னோக்கி ஓடி போயிட்டாங்க. இவங்களை மீறி வெளியே போயிட்டாங்க. அதை வந்து ஓடி வெறும் ஓட்டம் மட்டும் இல்ல, ஒரு பேய் ஓட்டம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வெறி கொண்டு ஓடி போய் அந்த பதக்கத்தையும் வெல்றாங்க. தொடர்ந்து மூன்று போட்டிகள்ல தங்கப்பதக்கம் வென்ற சாதனையை வந்து அவங்க படைச்சாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி எழுந்து நடக்கவே முடியாதுன்னு சொன்ன இடத்துல இருந்து நடந்து காட்டினாங்க. அடுத்து ஓடவே முடியாது சொன்னாங்க, ஓடி காட்டினாங்க. அடுத்து ஜெயிக்கவே முடியாது சொன்னாங்க, ஜெயிச்சு காட்டினாங்க. தொடர்ந்து ஒரு பதக்கம் இல்ல, மூன்று பதக்கம் வென்றாங்க. ஒலிம்பிக்ல இந்த மாதிரி பிரச்சனையை சந்திச்சு தங்க பதக்கம் வாங்கினீங்க, முதலும் கடைசி இவங்க தான். அது யாரு அப்படின்னு தான் இந்த சேனல்ல வந்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வில்மா ரூடல்ஃப் அவங்க தான் வந்து இந்த மூன்று பதக்கத்தை வந்து செஞ்சிருக்காங்க. நம்ம முடியாது என்று நினைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா எந்த காரியமும் வந்து முடியாதுங்க. முடங்கி கிடக்கவே கூடாது. நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓடக்கூடாது. அந்த பொண்ணு ஓடினாங்கல்ல, அதே மாதிரி பேயோட்டம் ஓடினா மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடியும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு நான் விடைபெறுகிறேன். இது போன்ற தொடர்ந்து தன்னம்பிக்கை பக்கத்துல வந்து நம்ம சேனல் வந்து பதிவு செஞ்சுட்டு இருப்போம். தொடர்ந்து நீங்க ஆதரவு கொடுக்குற வகையில வந்து நான் பதிவு செஞ்சுட்டு இருப்பேன். நன்றி, வணக்கம். நான் வந்து சந்தன காற்று ஜனலை பேசுறேன். சருத்து நாளை உங்களை பேசுறேன். டடா பசி அன்புடன் நான்.